Astromithran நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். திருதியை திதியில் பெண்கள் பிறந்தால் என்ன பலன் உண்டாகும்? பாடல்: பொறுமையும் பாக்கியமும் கூடும், போகமும் விருத்தியாகும், அருமை சேர் நடைதான் வேழம், ஆதியில் புதல்வி வாய்க்கும், துருசுடன் நீரிலாட துணிவுடன் ஆசையுள்ளாள், கருணையால் திருதியை தன்னில் காசினி உதித்தாளுக்கே. இந்த பாடலுக்கான தெளிவான விளக்கம்: பொறுமையும் பாக்கியமும் கூடும், போகமும் விருத்தியாகும் அப்படின்னா திருதியை திதியில் பிறந்த பெண் மிகுந்த பொறுமை குணம் கொண்டவளாக இருப்பாள். அவளுக்கு வாழ்வில் எல்லா விதமான பாக்கியங்களும் அதிர்ஷ்டங்களும் வந்து சேரும். உலகியல் சுகபோகங்களை அனுபவிக்கும் யோகமும் வாழ்வில் வளர்ச்சியும் அவளுக்கு உண்டாகும். அருமை சேர் நடைதான் வேழம், ஆதியில் புதல்வி வாய்க்கும். அவளுடைய நடையானது யானையின் நடையைப் போல கம்பீரமாகவும் அழகாகவும் நிதானமாகவும் இருக்கும். இது அவளுடைய உயர்ந்த ஆளுமையை குறிக்கிறது. அவளுக்கு திருமணமாகி பிறக்கும் முதல் குழந்தை பெண் குழந்தையாக இருக்கும். துருசுடன் நீரிலாட துணிவுடன் ஆசையுள்ளாள். குளம், ஆறு, கடல் போன்ற நீர்நிலைகளில் நீராடுவதில் மிகுந்த உற்சாகத்துடனும் துணிச்சலுடனும் அதிக விருப்பம் கொண்டவளாக இருப்பாள். கருணையால் திருதியை தன்னில் காசினி உதித்தாளுக்கே அப்படின்னா அவள் மற்ற உயிர்களிடத்தில் மிகுந்த கருணை காட்டும் மென்மையான இதயம் படைத்தவள். இந்த நற்குணங்கள் அனைத்தும் திருதியை திதியில் இந்த பூமியில் பிறந்த பெண்ணுக்கு உரியதாகும். சுருக்கமாக சொல்லணும்னா திருதியை திதியில் பிறந்த பெண் பொறுமை, கருணை, Athishtam, கம்பீரமான தோற்றம், வாழ்வில் வளர்ச்சி மற்றும் சுகபோகங்களை அனுபவிக்கும் பாக்கியம் பெற்றவளாக இருப்பாள் என்று இந்த பாடல் அழகாக படம் பிடித்து காட்டுகிறது. அன்பர்களே, இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் இது போன்ற மேலும் அடுத்தடுத்த திதிகளுக்கான பாடல் விளக்கம் தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.